எனதன்னை தாய் தமிழுக்கும் இந்த போட்டியின் இறுதியில் எனக்கு மாபெரும் அனுபவத்தை தரவிருக்கும் நடுவர்களுக்கும் எனது மதிய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். என் தலைப்பு என் கல்வி என் உரிமை, நம் கல்வி நம் உரிமை. இப்ப நம்ம கல்வின்றது என்ன நினைக்கிறீங்க? கல்வின்றது நமக்கு பிடிச்ச விஷயங்களை நம்ம வந்து போய் நானா போய் கத்துக்கிட்டோம். அந்த கல்வி நான் கத்துக்கிற கல்வியானது என்னை வந்து உயர்த்தணும். அந்த மாதிரி இருக்கிறது தான் நம்ம ஆசைப்பட்டு கத்துக்கிறது தான் கல்வி. நம்ம கல்வின்னு நினைச்சுக்கிட்டு நிறைய இடத்துக்கு போறோம், என்னன்னே தெரியல, அதெல்லாம் நம்ம மூளைக்குள்ள எடுத்து கொண்டு போய் திணிக்கிறோம். போய் மூளைக்குள்ள எல்லாத்தையும் போட்டு திணிச்சு மூளையை தான் அது பாதிக்கும். ஏன்னா அது பேர் கல்வியே கிடையாது. நம்மளை எந்த விதத்துல இருந்து நம்ம ஒரு நேரத்துல விழுந்து சாயும் போது நம்மளை பின்னாடி இருந்து தாங்கி பிடிக்கிறது, ஒரு ஒரு ஊன்றுகோல் மாதிரி நம்மளை காப்பாத்தி நிற்கிறது பேர் தான் கல்வி. எல்லோரும் கல்வியில வந்து தலை சிறந்துதான் விளங்க வேண்டும். ஆண் மட்டும்தான் பெண், ஆண் மட்டும்தான் கல்வி கற்கணும், பெண் மட்டும்தான் கல்வி கற்கணும் அப்படி எதுவுமே கிடையாது. ஆண்கள் ஒரு காலத்தில் உயர்ந்துதான் இருந்தனர். பெண்கள் அனைவரும் வந்து சமையலறையில் அப்படியே பூட்டியே போட்டு வச்சிருந்தாங்க. பெண்கள் நீ வந்து வெளியவே வரக்கூடாது, ஆண்கள் நாங்க வேலைக்கு போயிட்டு வரோம், நாங்க போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் நீ எங்களுக்கு சமைச்சு மட்டும் போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு விருந்தோம்பலுக்கு மட்டும்தான் அவங்கள பயன்படுத்தி வச்சிருந்தாங்க. அந்த மாதிரி தான் இருந்துச்சு அந்த காலகட்டம். எப்போ அவங்க கல்வின்ற ஒரு ஆயுதத்தை தன்னோட கையில எடுத்தாங்களோ அப்ப அவங்களும் வந்து தெராசோட ஒரு இரு பக்கங்கள் எப்படி ஆண் ஒரு பக்கம் எப்படி பெண் பக்கம் எப்படின்னு ரெண்டு பேரும் சமமான சூழ்நிலைக்கு வந்தாங்க. அதேதான் இப்ப உங்களுக்கு ரீசன் நடந்தது தெரிஞ்சிருக்கும், வயநாடு நிலச்சரிவு. அதுல வந்து குன்னூர், நீலகிரி மாவட்டம் குன்னூர்ல வந்து ஒரு குடும்பத்தோட வந்து போயிருக்காங்க. அம்மா, அப்பா, ஒரு குழந்தை, ஒரு வயது குழந்தை. அங்க என்ன நடந்திருக்குன்னா என்னன்னே இல்லை, ஒரு நைட்டு தூங்கிட்டு இருந்திருக்காங்க. காலையில எந்திரிச்சு காலையில இருக்கும்போது அவங்க யாருமே இல்லை. அதாவது நிலச்சரிவு வந்து அடிச்சிட்டு போயிருச்சு. அந்த குழந்தைக்கு வந்து அந்த குழந்தையோட வயது வந்து ஒரு வயது குழந்தை. அந்த ஒரு வயது குழந்தை வந்து 10 மாசம் வந்து அம்மாவோட கருவறையில இருந்திருக்கு. கருவறையில 10 வருஷம் இருந்து 10 மாசம் இருந்து முடிச்சுட்டு அது வெளியே வந்திருக்கு. உலக பற்றற்ற அந்த வாழ்க்கையெல்லாம் வெளியே வந்து வெறும் ஒரே ஒரு வருடம் மட்டும்தான் இந்த புவியில வாழ்ந்திருக்கு. அந்த குழந்தைக்கு என்ன தெரியும்? அன்பு, ஆசை, காதல், காமம் என்ன தெரியும்? எதுவுமே தெரியாது. உலக பற்றற்ற குழந்தை. தன்னோட அம்மா முகத்தை பார்த்தா சிரிக்க தெரியும், பசிச்சா அழுக தெரியும், இது மட்டும்தான் தெரியும். அந்த குழந்தை இந்த உலகத்தில் பிறந்தது எதுவும் மிகப்பெரிய பாவமா? அப்புறம் ஏன் அந்த குழந்தை வந்து நம்ம அந்த குடும்பமே இல்லை அந்த மாதிரி. இதை ஏன் நான் இப்ப சொல்றேன்னா, நம்ம எல்லாத்துக்குமே இங்க இருக்க எல்லாத்துக்குமே தெரியும். நம்ம வந்து நம்ம அந்த அரிசியெல்லாம் போட்டு நம்மளை கையை பிடிச்சி நம்ம அம்மா ஆ அப்படின்னு சொல்லி ஆ அப்படின்னு சொல்லி நம்மளை வச்சு போட வச்சு கல்வியை அதுதான் தொடங்குவாங்க. அந்த ஒரு பாக்கியம் கூட அந்த ஒரு குழந்தைக்கு கிடைக்கவில்லை. அந்த கல்வின்றது ஒரு உரிமை, நம்ம வந்து அதை விட்டு கொடுக்க கூடாது யாருக்காகவும். உங்கள் அனைவருக்கும் மகாபாரதத்துல கர்ணனை தெரியும். கர்ணன் வந்து பாண்டவர்கள் ஐவர்கள்னு எல்லாரும் சொல்லுவீங்க. ஆனா நான் சொல்றேன் பாண்டவர்கள் அறுவர். ஏன்னா பாண்டவர்களும் ஐவர்களும் ஒருத்தர், எல்லாத்துக்கும் மூத்தவர் தான் கர்ணன். அவனை கங்கையில போட்டு அனுப்பிட்டாங்க. இது தேரோட்டி எடுத்து வளர்க்குறாரு. ஆனா அவர் வந்து தாழ்ந்த குடியில பிறந்த வந்து தாழ்ந்த குலத்துல பிறந்தவன் சொல்லி யாருமே கல்வி கற்றுக் கொடுக்கறதுக்கு மறுக்கிறாங்க. துரோணாச்சாரியர்கிட்ட போறாரு. துரோணாச்சாரியரும் சொல்லிட்டாரு, நீ வந்து தாழ்ந்த குலத்துல பிறந்தவன், உனக்கு நான் கல்வி கற்பிக்க முடியாது, நீங்க இருந்து போயிரு, நான் அரசரோட மகன்களுக்கு மட்டும்தான் கல்வி கற்பேன். ஆனா அவருக்குள்ள ஒரு ஊக்கம், எப்படியாவது நமக்கு வந்து நம்ம இந்த சமூகத்துல உயர்ந்து காட்டணும், நம்ம வந்து பெரிய ஆளாகி காட்டணும்னு ஒரு இதுல போறாரு. பரசுராமர்கிட்ட போறாரு. பரசுராமர்கிட்ட போய் பொய்யே தான் சொல்றாரு, நான் ஒரு பிராமணன், எனக்கு வந்து வில்வித்தை கற்றுக் கொடுங்க, எனக்கு கல்வி கற்றுக் கொடுங்கன்னு சொல்றாரு. அதையும் பரசுராமர் நம்பி அவருக்கு எல்லாமே சொல்லி தராரு. அதை அவர் கல்வியிலையும் சரி வில்வித்திலையும் சரி மிகப்பெரிய வீரரா திகழ்ந்தார் பிற்காலத்துல. இருந்தாலும் கல்வி கற்பதற்காக ஒரு பொய் சொன்னாரு. அந்த பொய்னாலதான் கடைசியில அவர் உயிரையும் விட்டாரு. அந்த பொய் தான் அவரோட உயிரையும் எடுத்தது. அதுதான் இப்ப அவர் கல்வி இல்லைன்னா தாழ்ந்த குடியில தான் பிறந்தவன் சொல்லி அவர் அப்பயே மனசை விட்டு போயிருந்தா இன்று நம்ம அனைவரும் பார்க்கிற தானவீரன் கர்ணன்ற பெயர் இன்றைக்கு நம்ம யார்ட்டையுமே ஒழிச்சிருக்காம போயிருக்கோம். அதேதான் ஔவையாரும் தன்னோட தனிப்பாடல்ல சொல்லியிருக்காரு, கற்றது கைமண் அளவு கல்லாதது உலக அளவு அப்படின்றாரு. சோ கல்லாத உலக அளவுல நம்மளால இயன்ற அளவு கற்போம், நம்மளால எவ்வளவு முடியுதோ அவ்வளவு கற்போம். அந்த கல்லாத உலக அளவுல ஒரு சிறிய மண் துகளாவது நம்ம இருக்க முயற்சி பண்ணுவோம். அதேதான் என்னென்ப ஏன எழுத்தென்ப இவ்விரண்டும் கண்ணென்ப வாழும் உயிருக்கு, என்னும் எழுத்தும் மனிதர்களுக்கு கண்கள் அப்படின்றாங்க. நமக்கு எப்படி உடல்கள் எல்லா உறுப்புகள் இருந்தாலும் கண் என்பது எவ்வளவு முக்கியமானதோ அது போல்தான் என்னும் எழுத்தும். அதை நாம் கண்டிப்பாக கற்க வேண்டும் என்கிறார் திருவள்ளுவர். விவேகானந்தரும் கூறுகிறார், ஏழை சிறுவனுக்கு கல்வி என்பது கிடைக்காவிட்டால் அந்த கல்வியானது அவனை நாடி செல்ல வேண்டும் என்று. எனவே ஒன்றை மட்டும் புரிந்து கொள்கள், நம் கல்வி நம் உரிமை, அதை என்றும் நாம் கைவிடக் கூடாது. எப்படி ஏனும் இத்தமிழகத்தை முப்படி உயர்த்திடல் வேண்டும், என் மூச்சதற்கு விடல் வேண்டும். முப்படி நிலையில் முதற்படி தமிழ்படி முறைப்படி அதன் நலன் வேண்டும். தமிழ்படி ஏறின் தமிழினம் ஏறும், தாழ்நிலை இழிவுகள் மாறும். அதற்கு நாம் தலை விலையெனில் தரல் வேண்டும். நன்றி.